அம்மா, அந்த பாலம் பையன் கல்யாணம் ஏன் ஒண்ணுமே பத்திரிக்கை வரல?
எப்படி பத்திரிக்கை வரும்?
ஆ.
நீ போய் அவங்ககிட்ட என்ன சொல்லிட்டு வந்த?
நான் ஒண்ணுமே சொல்லவே இல்லையே.
ஆ.
என்னவோ பையனை பத்தி விசாரிச்சாங்க, பையன்லாம் நல்ல பையன்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அன்னைக்கு பேசிட்டு இருந்தீங்கல்ல, அதைத்தான் சொன்னேன்.
ஆ. ஆ. என்ன நான் பேசிக்கிட்டு இருந்ததை அப்படியே சொல்லிட்டு வந்துட்டேன்.
ஆ. ம்.
பையன்லாம் நல்ல பையன், நான் ஏதோ சும்மா குண்டக்க முண்டக்க பேசிக்கிட்டு இருப்பான்னு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
அதுக்கு நீ என்ன போய் அவங்ககிட்ட சொல்லி விட்டுட்டு வந்த?
இல்லைங்கம்மா, பையன் எப்படின்னு கேட்டான்.
ஆ. ஆ.
பையன் எனக்கு தெரியுங்க, எல்லாம் நல்ல பையன்தாங்க, அப்பப்ப கொஞ்சம் மொடா குடி அப்படின்னு சொன்னேங்க. வேற ஒண்ணுமே சொல்லலையேங்கம்மா.
ஆமாம், நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன்? இந்த மொடக்கடியே ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டு இருப்பான்னு நான் சொன்னா, நீ அவங்க பொண்ணு வீட்டுக்கிட்ட அவன் மொடா குடிகாரன், அவனுக்கு கொண்டு பொண்ணு கொடுக்குறது எப்படின்னு சொல்லிட்டு வந்தியா?
ஆ. ஆ. அப்படியெல்லாம் சொல்லலைங்கம்மா, நீங்க சொன்னதான் சொன்னேன். நீங்க மொடக்கடின்னு சொன்னீங்களா?
நான் மொடக்கடின்னு சொன்னதை நீ மொடா குடியாருன்னு சொல்லிட்டு வந்தியாக்கு?
ஒரே ஒரு கால் தாமா எச்சா சேர்த்தி போட்டேன்.
எந்த காலு? இந்த காலா?
ஐயோ,
இந்த காலை சொல்லுச்சு. அப்புறம் கால் தாங்கிற அநியாயமா அவன் வாழ்க்கையை வீணா போச்சே, ஒன்றுக்கும் இல்லாத தொலைச்சு போட்டு நிற்கிறீல்ல.
இப்படி நடக்கும்னு எனக்கு எப்படிங்கம்மா தெரியும்?
உனக்கு ஒன்றுமே தெரியாது.
சரி, நீங்க கம்மியா சொல்லிட்டீங்க, நம்ம கொஞ்சம் சேர்த்தி பையனை பத்தி புகழ்ந்து சொல்லலாம்னு சொன்னேன். இது ஒரு தப்பா?
அவன் வாழ்க்கையுமே வழங்க வச்சுக்கிட்டேன். அப்புறம் நீ என்ன தப்பா ரைட்டான்னுக்கிட்ட?
சரி, இனிமே அடுத்த தடவை சொல்லும்போது காலை எடுத்துட்டு சொல்லிடுறாங்கம்மா.
ஆ, காலை எடுத்து பிடி சொல்லு, அப்போ தான் நடக்கிறதுக்குள்ள அதுக்கு அம்மனை உட்காந்துருக்கலாம். ஏ இரவத்தான் பாரு.